அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
ரமலான் மாத கடைசி பத்து நாட்கள் ஓத வேண்டிய துவா, அல்லாஹும்மா அதிஹ்னா மினன்னார் வ அதிஹ்னல் ஜன்னத்த யா ரப்புல் ஆலமீன். இறைவா, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக, ஆமீன். என்னும் சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக, ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, லைலத்துல் கத்ர் இரவில் இந்த சின்ன துவாவை ஓதினால் அல்லாஹ் வசதியாக வாழ வைப்பான், மலக்குகளும் துவா செய்வார்கள், பணத்திற்கு எந்த கஷ்டமும் வராது, வறுமை நீங்கும், நாலு பேருக்கு தந்து உதவும் அளவுக்கு அல்லாஹ் வருமானத்தை பல மடங்காக இந்த இரவில் உயர்த்துவான், ரிசுக்கிற்கான கதவுகள் திறக்கப்படும். அந்த துவா ரப்பி கஃபர்லி வரஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபானி. மறுபடியும் சொல்றேன், ரப்பி கஃபர்லி வரஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபானி. இதன் அர்த்தம், இறைவா என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னை உயர்த்துவாயாக. ஆமீன். எல்லா துவாவையும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதனுடன் இந்த துவாவையும் சேர்த்து அதிகபட்சம் நூறு முறை ஓதணும், அல்லது உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவு எண்ணிக்கையில் ஓதிக்கலாம். மக்ரிப் தொழுகை தொழுது முடித்துவிட்டு இந்த துவாவை கேட்கணும். பிறகு இஷா தொழுகை தொழுதுவிட்டு இந்த துவாவை கேட்கணும். பிறகு இரண்டு ரக்கத் நஃபில் தொழுகை தொழுது பிறகு தெரிந்த தஸ்பி ஓதணும். இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதணும். என்ன துவா தெரியுமோ அது எல்லா துவாவையும் ஓதலாம். அல்லாஹும்மா இன்னக்கா அஃபுவுன் துஹிபுல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இந்த துவாவை முதலில் கேட்டுவிட்டுத்தான் மற்ற எல்லா துவாக்களையும் கேட்கணும். அதிகம் அதிகமாக இந்த துவாவை கேட்கணும். சஜ்தாவில் தேவைகளை கேளுங்கள், அழுது கேளுங்கள். யா அல்லாஹ், நீ என் ரப், உன்னை விட யாரும் எனக்கு இல்லை. நீ கொடுத்தால் யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்தால் யாராலும் கொடுக்க முடியாது. நீ எழுது தாய்மார்களுக்கு மேல் பாசம் உள்ளவன், நீ ரஹமான், நீ ரஹீம் யா அல்லாஹ் என்று அல்லாவிடம் இந்த லைலத்துல் கத்ர் இரவில் அழுது கேளுங்கள். அல்லாஹ் நம் விதியை மாற்றியமைப்பான்.
ஆமீன். முதலில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு துவா கேளுங்கள். யா அல்லாஹ், நான் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நான் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, பகிரங்கமாகவோ அந்தரங்கமாகவோ நான் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடம் தௌபா கேட்கணும். அல்லாஹ் தௌபா செய்தால் போதும், எல்லா ரிசுக்கும் வந்துவிடும். கஷ்டம், கவலை, வறுமை எல்லாம் நீங்கிவிடும். முடிந்த அளவுக்கு நிறைய அமல்கள் செய்யணும். இது போன்ற பர்க்கத்தான இரவுகளில் சின்ன அமல் செய்தாலே அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தருவான். அல்லாஹ் உள்ளத்தை தான் பார்ப்பான். இறையச்சத்தோடு ஒவ்வொரு அமல்களும் செய்து பொருள் உணர்ந்து முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் அல்லாஹ்விடம் துவா கேட்கணும். ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் பல மடங்கு கூலியை தருவான். கடன், நோய், வறுமை, தரித்திரம் எல்லாமே நீங்கும். இனிவரும் நாட்கள் எல்லாம் அல்லாஹ் நமக்கு சிறந்த சிறந்ததாகவே தருவான். ஆமீன். லைலத்துல் கத்ர் இரவில் இது போன்ற நிறைய நிறைய அமல்கள் செய்து இதற்கான பயன்களும் நன்மைகளும் சிறப்புகளும் அதிகம் அதிகமாக நாம் அனைவரும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரய்யான் எனப்படும் ஒரு நுழைவாயில் இருக்கிறது. மறுமை நாளில் அந்த வழியாக நோன்பாளிகளே நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களை தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அதன் வழியாக வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.